பாருங்க, பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் செகண்ட் சம். பின்வரும் ஒவ்வொன்றிற்குமான நீள்வட்டத்தின் சமன்பாடு காண்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா குவியங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு கமா ஜீரோ மற்றும் இ மைய தொலைத்தகவு சொல்லுவாங்க. ஈன்னா ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே போல் பாருங்க, ரெண்டாவது சப்டிவிஷன் குவியங்கள் zero comma plus or minus நாலு மற்றும் நெட்டச்சின் முனைகள் zero comma plus or minus அஞ்சு. தேர்ட் சப்டிவிஷன் செவ்வக நீளம் எட்டு, மையத்தொலைத்தகவு மூணு பை அஞ்சு கொடுத்துருக்காங்க. மையம் பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா ஜீரோ மற்றும் நெட்டச்சு வந்து எக்ஸ் அச்சு அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது சப்டிவிஷன் செவ்வக நீளம் பார்த்தீங்கன்னா நாலு, குவியங்களுக்கு இடையே ஆன தூரம் வந்து நாலு இன்ட்டு ரூட் ஆஃப் ரெண்டு, மையம் பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா ஜீரோ மற்றும் நெட்டச்சு ஒய் அச்சு. பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சு. குவியம் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு கமா ஜீரோ, மையத்தொலைத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று பை ரெண்டு. அப்போது இப்போ எக்ஸு இது ஒய்னு எடுக்கும்போது நமக்கு நெட்டச்சு பார்த்தீங்கன்னா எக்ஸு. சரிங்களா? இப்போ நெட்டச்சு எக்ஸ்ஹெச் ஆகும். மையம் நமக்கு தெரியும், மையம் சென்டர் பாயிண்ட் அப்படின்னும் போது ஹச் கமா கேன்னு எழுதுவோமா? ஈக்குவல் ஜீரோ கமா ஜீரோ ஒன்று வரும். பரவளையன்னும் போது முனைன்னு எடுப்போம். இந்த மாதிரி நமக்கு வந்து இப்போ நீள்வட்டம் அப்படின்னும் போது மையம் அப்படின்னு எடுப்போம். சரிங்களா? அப்போ இதுக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும். X square divide by A square plus Y square divided by B square equal ஒன்று. சரிங்களா? அப்போது முதல்ல ஏ ஸ்கொயர்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். நமக்கு ஏஇயோடைய வேல்யூ தெரியும். சரிங்களா? ஏஇ வேல்யூ மூணா கொடுத்துருக்காங்களா? ஸோ மூணு அப்ளை பண்ணும்போது ஈனோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று பை ரெண்டு. அப்போது ஏ இன்ட்டு ஈனோட வேல்யூ ஒன்று பை ரெண்டு அப்ளை பண்ணலாமா? ஈக்குவல் மூணு. உங்கள் ஒன்று பை ரெண்டாகிறது ஈக்குவல் எதாவது போகும்போது ரெண்டு பை ஒன்றா மாறுமா? அப்போது ஏ ஈக்குவல் மூணு இன்ட்டு ரெண்டு பை ஒன்று, கீழே ஒன்று போடலாம் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். சரிங்களா? இப்போ ஏ ஈக்குவல் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறா? இப்போ ஏ ஈக்குவல் ஆறுன்னும் போது ஏ ஸ்கொயர்னால் ஆறை ஸ்கொயர் பண்ணால் ஆறு இன்ட்டு ஆறுன்னு வருமா? ஆறு ஆறு முப்பத்தி ஆறா? இப்போது ஏ ஈக்குவல் ஆறுன்னு இருக்குது. இப்போ ஏ ஸ்கொயர்னால் ஆறு ஸ்கொயர், ஆறு ஸ்கொயர் பண்ணால் ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ ஏ ஸ்கொயர் இருக்குது. இப்போ இதை வச்சு பாருங்கள், C square equal A square minus B square. இப்போ சி சி ஸ்கொயர், இப்போ இந்த சின்றதுக்கு பதில் நான் பார்த்தீங்கன்னா ஏஇ, இது இப்போ சின்னு போடலாம், சிக்கு பதில் ஏஇன்னு போடலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல சிக்கு பதில் ஏ போட்டுக்கலாமா? ஏஇ இங்கே ஸ்கொயர் ஈக்குவல் ஏ ஸ்கொயர் வேல்யூ முப்பத்தி ஆறு கண்டுபிடிச்சோமா? முப்பத்தி ஆறு மைனஸ் பி ஸ்கொயர் அப்படி ஆக்கிட்டோம். சரிங்களா? இப்போது ஏஇ ஈக்குவல் நமக்கு என்ன மூணுன்னு தெரியுமா? இங்கே அப்ளை பண்ணலாமா? ஏஇ மூணு, இங்கே வர ஸ்கொயர் ஈக்குவல் முப்பத்தி ஆறு டிவைட் பை பி ஸ்கொயரா? மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ஈக்குவல் முப்பத்தி ஆறு மைனஸ் பி ஸ்கொயர். சரிங்களா? இப்போ நமக்கு பி ஸ்கொயர் தான் வேணும். அப்போது இந்த பி ஸ்கொயர் எந்த பக்கமும் இந்த ப்ளஸ் ஒன் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்பது தான் மாறுமா? மைனஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் B ஸ்கொயராக போகுமா? இப்போ ப்ளஸ் பி ஸ்கொயர் ஈக்குவல் முப்பத்தி ஆறு மைனஸ் ஒன்பது. பி ஸ்கொயர் ஈக்குவல் கழிக்கும் போது என்னாகும்? நமக்கு இருபத்தி ஏழுன்னு வருமா? அப்போது ஏ ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, பி ஸ்கொயர் இருபத்தி ஏழு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அப்போ இதை வந்து அப்ளை பண்ணலாமா? என்ன? X square divide by A square plus Y square divide by B square equal ஒன்று. இதில் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்? X square divide by A ஸ்கொயர்னோட value இப்போங்க முப்பத்தி ஆறு plus Y square equal B ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி ஏழு ஈக்குவல் ஒன்றா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். இப்போ குவியமும் முனையும் எடுத்து எழுதிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நெட்டச்சு எக்ஸ் வந்து ஜீரோ, ஒய் வந்து பார்த்தீங்கன்னா குவியம் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபோர் கொடுத்துருக்காங்க. முனை பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஜீரோ, ஒய் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ நெட்டச்சு என்னவாக இருக்கும்? நெட்டச்சு ஒய்ஹெச் ஆகும். சரிங்களா? அப்போ எக்ஸ் ஜீரோன்னும் போது டச்சு ஒய். அப்படி formula X square divide by ஒய்ஹெச்னும் போது B square plus Y square divide by A square equal ஒன்றா? அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா மையம் வந்து மையம் ஹச் கமா கே வந்தீங்கன்னா ஜீரோ கமா ஜீரோவா? அப்போது ஏஇ வந்து நாலு நாலு. அதில் இப்போது ஏஇ ஈக்குவல் நாலு கொடுத்துருக்காங்களா? இதில் வந்து பாருங்கள், நமக்கு ஏனோட வேல்யூ தெரியுமா? ஏன்னா கொஷினே கொடுத்துருக்காங்க. ஏனோட வேல்யூ அஞ்சா? அப்போது அஞ்சு நம்ம போது இங்கே அப்ளை பண்ணால் அஞ்சு இன்ட்டு இ இ ஈக்குவல் நாலுன்னு வருமா? அந்த பெருக்கல் இருக்கிற அஞ்சு மிச்சம் அஞ்சுனா வகுத்தில் மாறுமா? அப்போ இ ஈக்குவல் நாலு டிவைட் பை அஞ்சு. இது ஈனோட வேல்யூ. நமக்கு ஏனோட வேல்யூ அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ ஸ்கொயரோட வேல்யூ அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, ஏ ஸ்கொயர். இப்போது இ இருக்குது, ஏ ஸ்கொயர் இருக்குது. இதை வச்சு பி கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். அதான் formula C square equal A square minus B ஸ்கொயரா? இப்போது சி முன்னே சொல்லியிருக்கேன். சி வந்து நம்ம ஏஇன்னு எழுதலாம். அப்போ சி ஸ்கொயருக்கு பதிலாக ஏஇ ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாமா? ஈக்குவல் ஏ ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு மைனஸ் பி ஸ்கொயர். ஏஇயோட வேல்யூ நாலு, அப்போ நாலு ஸ்கொயரா ஈக்குவல் இருபத்தஞ்சி மைனஸ் பி ஸ்கொயர். நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு நமக்கு பதினாறுன்னு வருமா? ஈக்குவல் இருபத்தி அஞ்சு மைனஸ் பி ஸ்கொயர். இந்த பக்கம் ப்ள மைனஸ் பி ஸ்கொயராக இருக்கிறது இந்த பக்கம் ப்ளஸ் பி ஸ்கொயராக மாறும். ப்ளஸ் பதினாறு மைனஸ் பதினாறாக மாறுமா? அப்போ ப்ளஸ் பி ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தஞ்சி மைனஸ் பதினாறு. இப்போ கழிக்கும் போது பி ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்பதுன்னு வருமா? இப்போ அப்ளை பண்ணும்போது என்னாகும்? Formula x square divide by b square plus y square divide by a square equal ஒன்னா ஃபார்முலா. அப்போ x square divide by b square value ஒன்பது plus y square equal a square value இருபத்தி அஞ்சு ஈக்குவல் ஒன்றா. அடுத்து பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன். பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன். இப்போ கொஷினில் கொடுத்து எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க நெட்டச்சு வந்து எக்ஸ் அச்சு தானிட்டு. இப்போது நெட்டச்சு எக்ஸ் அச்சு ஆகும். சரிங்களா? இப்போ எக்ஸ் அச்சு அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X square divide by a square plus y square divide by b square equal ஒன்றா. அப்போது இதில் பாருங்கள், செவ்வக நீளம் எட்டு கொடுத்துருக்காங்க, மையத்தொலைத்தக மூணு பை அஞ்சு, மையம் ஜீரோ கமா ஜீரோ கொடுத்துருக்காங்களா? அப்போது செவ்வக செவ்வக நீளம் எட்டு நமக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். Two b square divided by Eva equal எட்டு. சரிங்களா? இப்போ உங்கள் வகுத்தில் இருக்கிற ஏ இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போ டூ பி ஸ்கொயர் ஈக்குவல் எட்டு ஏ வருமா? அப்போது நமக்கு பி ஸ்கொயர் மட்டும் தான் வேணும். இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறும். அப்புறம் எட்டு ஏ டிவைடட் பை ரெண்டு. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டா? அப்போது பி ஸ்கொயர் ஈக்குவல் நாலு ஏ. சரிங்களா? பி ஸ்கொயர் வச்சு ஏ ஸ்கொயரோட கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா நமக்கு தெரியும், C square equal a square minus b ஸ்கொயரா? அப்போது நமக்கு தெரியும் சிக்கு போய் நம்ம ஏன்னு அப்ளை பண்ணலாமா? இப்போ A E whole square equal a square minus b square நம்ம கண்டுபிடிச்சோம் ஃபோர் ஏ. சரிங்களா? ஏஇக்கு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் இந்த பக்கமும் இந்த ஏ ஸ்கொயர் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? அப்போது மாற்றி எழுதும் போது பாருங்கள், இதை மைனஸ் ஃபோர் ஏவாகிறது இந்த பக்கம் ப்ளஸ் ஃபோர் ஏவாக மாறுமா? இப்போது ப்ளஸ் ஃபோர் ஏ ஈக்குவல் இந்த ஏ ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். இங்கே ஏஇ ஹோல் ஸ்கொயர் ஆகிறது இந்த பக்கம் ப்ளஸ் ஆகுது மைனஸாக வரும், மைனஸ் ஏஇ ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போது இந்த இடத்துல பாருங்கள், four A equal A square minus A E அப்படின்னும் போது இதுக்கு இப்போ நம்ம one minus E square apply பண்ணலாமா? ஒன் மைனஸ் இ ஸ்கொயர். சரிங்களா? பாருங்க, இப்போது four A equal A square minus A E whole square இருக்கா? இதை பிரித்து எழுதலாமா? பிரித்து எழுதும் போது A four A equal A square minus A square E ஸ்கொயர்னு வருமா இன்ட்டு. அப்போ இது ரெண்டுலேயும் காமனாக ஏ ஸ்கொயர் இருக்கிறதுனால இது வெளியே எடுத்துடலாமா? இப்போ எடுக்கும்போது four A equal A square, இப்போ இங்கே என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. ஒன்று into A square A square minus E ஸ்கொயர்னு வருமா? A square into E square A square into E square. சரிங்களா? இதை தான் பிரித்து எழுதிட்டோமா? இப்போது இப்போ இங்கே ஏ இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. சரிங்களா? அப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? இங்கே ஒரு ஏவுக்கு இருக்குது, இங்கே ரெண்டு ஏ, ஏ ஸ்கொயர்னால் ஏ இன்ட்டு ஏன்னு அர்த்தம். இப்போ ஒரு ஏ, இங்கே ஏ இன்ட்டு ஏ, ஒரு ஏ ஒரு ஏ போயிடுச்சுன்னா இங்கே ஒரு ஏ இருக்குமா? இப்போ நாலு equal A into one minus பாருங்க இ இ ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? என்னோடய வேல்யூ நமக்கு தெரியுமா? மூணு டிவைட் பை அஞ்சு, ஸ்கொயர் கொடுத்ததுனால ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாம். இப்போ நாலு equal A into one minus, இப்போ ஸ்கொயர் வந்து மூணுக்கு சொந்தம் அஞ்சுக்கு சொந்தம். மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சா. இதை குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ நாலு ஈக்குவல் ஏ இன்ட்டு ஒன்று இன்ட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது டிவைட் பை ஒன்று இன்ட்டு இருபத்தஞ்சி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ நாலு ஈக்குவல் ஏ இன்ட்டு இருபத்தஞ்சி மைனஸ் ஒன்பது கழிச்சா பதினாறா டிவைட் பை இருபத்தி அஞ்சு. சரிங்களா? நமக்கு இப்போ ஏ மட்டும் தான் வேணும். இப்போ ஏ மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல் பதினாறு டிவைட் பை இருபத்தஞ்சா இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா இருபத்தஞ்சி டிவைட் பை பதினாறு மாறுமா தலைகிலியா? அப்போது நாலு இன்ட்டு இருபத்தி அஞ்சு டிவைட் பை பதினாறு ஈக்குவல் ஏன்னு வருமா? இப்போ நாலும் இருபத்தஞ்சும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நாலு இன்ட்டு இருபத்தஞ்சி பெருக்கும்போது நூறுன்னு வருமா? இப்போது நூறு டிவைட் பை பதினாறு ஈக்குவல் ஏவா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது பாருங்கள், ரெண்டுமே நாலு வகுப்படுமா? ஒரு நாங் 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 பதினாறு, ஒரு நாங் நாங்கள் ரெண்டு நாங்க எட்டு, மீதி ரெண்டு, ஐநாங் இருபது. அப்போது ஏ ஈக்குவல் இருபத்தி அஞ்சு டிவைட் பை நாலா? எடுத்து எழுதியாச்சா? இப்போது ஏ நமக்கு தெரியும். இப்போ நம்ம இதை வச்சு ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ வந்து இருபத்தஞ்சி பை நாலுன்னும் போது ஏ ஸ்கொயர்னால் இப்போ இருபத்தஞ்சி ஸ்கொயர் பண்ணால் ஏ ஸ்கொயர் அப்படின்னும் போது என்ன வரும்? இருபத்தி அஞ்சு டிவைட் பை நாலு ஹோல் ஸ்கொயர்னு வரும். ஈக்குவல் ரெண்டுத்துக்கும் ஸ்கொயர் பண்ணும்போது இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் டிவைட் பை நாலு ஸ்கொயர்னு வரும். இருபத்தஞ்சி ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணும்போது இருபத்தஞ்சி இன்ட்டு இருபத்தஞ்சி ஆறுநூற்றி இருபத்தி அஞ்சு வரும். டிவைட் பை நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இது ஏ ஸ்கொயருக்கானது. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, பி ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாமா? இப்போ இந்த ஏ ஸ்கொயர் வேல்யூவை already B square equal four ஏன்னு நம்ம கண்டுபிடிச்சோமா? இதில் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்னாகும்? பி ஸ்கொயர் ஈக்குவல் நாலு இன்ட்டு இங்கே ஏனோட வேல்யூ மட்டும்தான் இருக்குது. அப்போது ஏனோட வேல்யூ என்ன? இருபத்தஞ்சி பை நாலா? அப்போது இருபத்தி அஞ்சு டிவைட் பை நாலு. பெருக்கலுக்கிற நாலுக்கும் வகுத்தலுக்கு நாலுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா பி ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ சமன்பாடு அப்ளை பண்ணலாமா? சமன்பாடு பார்த்தீங்கன்னா X square divide by A square plus Y square divide by B ஸ்கொயரா equal ஒன்று. அப்ளை பண்ணும்போது X square divide by A ஸ்கொயரோட வேல்யூ ஆறுநூற்றி இருபத்தி அஞ்சு டிவைட் பை பதினாறு plus Y square divide by இருபத்தி அஞ்சு ஈக்குவல் ஒன்றா. இப்போது இங்கே வகுத்தில் இருக்கிற பதினாறு மேலே போகும்போது பெருக்கல்ல போகுமா? அப்போது பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை ஆறுநூற்றி இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தஞ்சி ஈக்குவல் ஒன்று வருமா? நமக்கு தேவையான சமன்பாடு கிடச்சிருச்சா? அடுத்து பாருங்க, ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். இப்போ கொஷினை கொடுத்து எடுத்து எழுதியாச்சு. செவ்வக நீளம் பார்த்தீங்கன்னா நாலு, மையம் பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா ஜீரோ, இரு குவியங்களுக்கு இடையான தூரம். இப்போ குவியம் பண்ணும் போது ஏஇ அப்படின்னு எடுப்போமா? இரு குவியம் பண்ணும்போது டூ ஏஇ ஈக்குவல் நாலு இன்ட்டு ரூட் ரெண்டுன்னு எடுத்து எழுதுவோமா? அவங்களே கொடுத்துட்டாங்க கொஷின்லேயே. நெட் அச்சு பார்த்தீங்கன்னா நெட் அச்சு ஒய் அச்சு ஆகும். சரிங்களா? அப்போது நெட் அச்சு ஒய் அச்சு ஆகும்ன்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X square divide by B square plus Y square divide by A square equal ஒன்னா.
அப்போது செவ்வகம் நீ நீளம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நாலுன்னு கொடுத்துருக்காங்க. எடுத்து எழுதிக்கலாமா? செவ்வகல நீளம் நாலுன்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Two B square divide by A equal நாலுன்னு வருமா? இப்போ வகுத்தில் இருக்கிற ஏ இந்த கொஞ்சம் பெருக்கல் வருமா? Two B square equal four A. இப்போ அங்கே பெருக்கலுக்கு ரெண்டு ஈக்குவல் வருமா, வகுத்தில் வருமா? இந்த இடத்துல பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டு நாலா? அப்போ பி ஸ்கொயர் ஈக்குவல் டூ ஏன்னு வருமா? சரிங்களா? இப்போ B square equal two A இருக்குது. இப்போ அதே போல் பாருங்க, நம்ம இப்போ டூ ஏஇ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க கொஷினில். இப்போ டூ ஏஇ ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு கொடுத்துருக்காங்களா? நமக்கு ஏஇ மட்டும்தான் வேணும். அப்போது இந்த பக்கம் பெருக்கலக்க ரெண்டு, இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வருமா? இப்போ ஏஇ ஈக்குவல் நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போ ஏஇ ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டுன்னு வருமா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போது பி ஸ்கொயரும் ஏயும் வச்சு நம்ம ஏ ஸ்கொயரோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். C square equal A square minus B ஸ்கொயரா? இப்போ சிக்கு பதில் நம்ம ஏ அப்ளை பண்ணலாம். ஸ்கொயர் இருக்கிறதுனால A E whole square equal A square minus B square value two ஏவா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஏஇக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் ஏ ஸ்கொ இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் டூ ஏ இருக்குது. இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஏ வெளியே எடுக்கலாமா? பாருங்கள், இப்போ இந்த ஸ்டெப் அப்படியே எழுதும் போது A square minus two A, இந்த ஸ்கொயர் உள்ளே எடுத்து பெருக்கலாமா? பெருக்கும் போது ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு ரூட் ரெண்டு whole square equal A square minus ரெண்டு ஸ்கொயரா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா? ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா ரெண்டு மட்டும் வருமா? Equal A square minus two A அப்படின்னு கிடைக்குமா? நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு equal A square minus two ஏன்னு வரும். இந்த வகை ப்ளஸ் எட்டு கொஞ்சம் மைனஸ் எட்டாக மாறுமா? அப்போ zero equal A square minus two A minus எட்டு. இதை காரணிப்படுத்த முதல் இருக்கா? இப்போ A square minus two A minus எட்டு ஈக்குவல் ஜீரோன்னும் போது இங்கே ஒன்று இன்ட்டு எட்டு எட்டு மைனஸ் எட்டு, இங்கே மைனஸ் ரெண்டு. அப்போ நான் ரெண்டு எட்டா? நாலுக்கு மைனஸ் போடலாம், மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் எட்டு, கழிக்கும் போது மைனஸ் ரெண்டா? இப்போ எடுத்து எழுதும் போது ஏ மைனஸ் நாலு இன்ட்டு ஏ ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ பிரித்து எழுதும் போது ஏ மைனஸ் நாலு equal zero comma A plus ரெண்டு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? மைனஸ் நாலு போது போச்சு ப்ளஸ் நாலாக மாறும். ஏ ஈக்குவல் ப்ளஸ் நாலுன்னு வருமா? இது ஒரு வேல்யூ.
ஏ ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ரெண்டாக வருமா? இது ஒரு வேல்யூ. சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நாலு மைனஸ் ரெண்டு. அப்போ மைனஸ் ரெண்டுன்றது ஏற்புடையதல்ல. சரிங்களா? இப்போ ஏவோட வேல்யூ நாலு. இப்போ ஏவோட வேல்யூ நாலுன்னும் போது ஏ ஸ்கொயரோட வேல்யூ நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் பதினாறா? அப்போ பதினாறுன்னும் போது இதை வச்சு இப்போ இதை வச்சு பி ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாமா? பி ஸ்கொயர் நம்ம ஆல்ரெடி பாருங்கள், பி ஸ்கொயர் ஈக்குவல் பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஏன்னு கண்டுபிடிச்சோமா? அப்போ இங்கே அப்ளை பண்ணும்போது நமக்கு பி ஸ்கொயர் வேல்யூ கிடைக்குமா? B square equal two into ஏனோட value என்ன? நாலு. அப்போ இன்ட்டு நாலா? அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டா? இப்போ பி ஸ்கொயர் ஈக்குவல் எட்டு. சரிங்களா? இப்போ ஏ ஸ்கொயர் இருக்குது, பி ஸ்கொயருங்குது. அப்ளை பண்ணலாமா ஃபார்முலாவில்? இப்போ x square divide by b square plus y square divide by a square equal ஒன்றுன்ற formula apply பண்ணும்போது x square divide by b square என்ன? எட்டு plus y square divide by a square value என்ன? பதினாறு ஈக்குவல் ஒன்றா? இப்போ தேவையான சமன்பாடு கிடச்சிடுச்சு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.